5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த 5000 ரூபாய் எதுக்கு பத்தும்? எல்லாரும் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த 5000 ரூபாய்க்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் விலைவாசி உயர்வு, கரண்ட் பில் உயர்வு, வரி உயர்வுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து விலை அதிகமாயிட்டே இருக்கு. அதையும் தாண்டி முக்கியமா பெண்கள் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, 5000 ரூபாய் இப்படி கொடுத்துட்டு இந்த வழியில டாஸ்மார்க் வழியில அதே பணத்தை எப்படி நம்ம கிட்ட வாங்கலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி எத்தனையோ இளம் விதவைகள் தாலி இழந்து தன்னோட வாழ்க்கை இழந்து பல பெண்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம 5000 ரூபாய் கொடுத்துட்டோம் பெண்கள் நல்லா இருந்துருவாங்களான்னு கேட்டா கிடையாது. பெண்கள் மேல அக்கறை இருக்கு, நிஜமாவே பெண்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் நினைச்சாருன்னா ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல், டாஸ்மார்க்கோட எண்ணிக்கையை கம்மி பண்ணிருக்கணும், வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்தி கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களை தான் அவர் முன்னெடுத்து பண்ணியிருக்கணும். அதையும் தாண்டி மகளிர் எல்லாரும் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், தயவு செஞ்சு இந்த 5000 ரூபாய் நம்பி மறுபடியும் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா மறுபடியும் 5 வருஷம் நம்ம தான் கஷ்டப்படணும். இந்த 5000 ரூபாய் நான் எப்படி பாக்குறேன்னா, எலி பிடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு பொறி வைப்பாங்களே, அதுக்கு பிடிச்ச மாதிரி தேங்காய் எல்லாம், அந்த மாதிரி தான் இந்த 5000 ரூபாய் தேங்காய் வச்சு பிடிச்ச எலி என்ன பண்ணுவாங்க, கொன்றுவாங்க. அந்த மாதிரி நீங்க 5000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்க, நல்லா ஆட்சி கொடுப்பாங்க நம்பி ஓட்டு போட்டீங்கன்னா இருண்ட ஆட்சிக்குள்ளதான் நம்ம இருக்கணும் அடுத்த 5 வருஷம். அதுக்கப்புறம் வந்து இயற்கையெல்லாம் வந்து அவங்க கனிம வளங்கள் சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. நம்ம குழந்தைகளெல்லாம் தமிழகத்துல வாழவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிடுவாங்க. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இந்த 5000 ரூபாய் எதுக்கு அப்படிங்கிறத டீப்பா திங்க் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.